அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நான்கு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. டிஸ்பிளேல மேலே இருக்கிற நம்பருக்கு மட்டும் கால் பண்ணி விவரங்களை கேட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை நம்ம பார்க்குறதுங்க. ஈனக்கூடியது நாலாவது ஈத்துங்க. பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடுங்க. நல்ல திருகும்பு அமைப்புங்க. இரட்டை நாடி உடம்பு, இரட்டை திமிழுங்க. நல்ல மடிகால் சுத்தமுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பத்து நாளில் கன்று போடுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. நாலாநீத்து பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடு, ஒன்பது மாதம் சினை, மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. நேரம் இரண்டு லிட்டர் கறவை தெளிவாக வருங்க. உங்களுக்கு காங்கேய மாட்டில் பெருங்கூட்டு மாடு திருகும்பு அமைப்பில் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. காங்கைங்கன்று போடுங்க. நாலு காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு தெளிவான மாடுங்க. இந்த மாதிரியான கொம்பு தலையில் மாடுகளினுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவு தானுங்க. அப்படியே இருந்தாலும் நல்ல உடல் அமைப்பில் இருக்கணும், நல்ல திமிழமைப்பில் இருக்கணும், நல்ல குணத்தில் இருக்கணும், கறவையும் இருக்கணும், எல்லாமே சேர்ந்து வர்ற மாதிரியான ஒரு மாடாக இருக்கணுங்க. அது எல்லாமே இந்த மாடு பூர்த்தி பண்ணும். விற்பனை விலை அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. பிடிச்சிருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா பதிவில் வந்து நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து ஏதாவது மாடுகளை மாற்றிக்கலாம்னு நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. என்றைக்கு நேரில் வந்து பார்க்குறதுக்கு சந்தர்ப்பம் அமையுதோ அந்த அன்னைக்கு இருக்கிற மாடுகள் கன்றுகளில் ஃபோட்டோ வாங்கி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நேரில் போய் பார்த்து புக். அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க. ரெண்டு பல் தலையீத்து ரெட் சிந்தி கிடாரிங்க. ஒன்பது மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு ஒரு வாரத்தில் கன்று இணைருங்க. நல்ல மடிகால் சுத்தம்ங்க. பல்லு ரெண்டே பல்லுங்க. நல்ல குணத்தில் இருக்குது, தெளிவாக இருக்குதுங்க. உங்களுக்கு ரெட் சிந்தி கிடாரி வேணும், தலைச்ச வேணும், சுழி சுத்தமாக வேணும், நல்ல மடிகால் சுத்தத்தில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லைங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரெண்டே பல்லு, குணத்தில் ரொம்ப தங்கமான கிடாரிங்க. நீங்கள் கைத்தை மேலே போட்டே வந்து எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். மடிகால் சுத்தம் பார்க்கலாமுங்க. ஒரு ரெண்டாம் நீத்து மாடு எப்படி வந்து மடிகால் சுத்தம் இருக்குமோ அந்தளவுக்கு நல்ல மடித்தொகையோடு இருக்கக்கூடிய மாடு. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீங்கள் நீவிக்கலாம். நல்லா உடசலுங்க. நல்ல தோல் நைஸ் இருக்கிறனால கறவை வந்து க கண்டிப்பாக தலைச்சன்லேயே ஒரு மூணு லிட்டருக்கு குறைவு இல்லாமல் கறக்குங்க. ரெண்டாம் நீத்து மாடு ஒன்பது மாதம் ரெண்டு பல் கிடாரி, தலையீத்துங்க. ஒன்பது மாதம் சினைங்க. நல்ல குணம், மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லைங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம்.
அதே சமயம் சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. அடுத்தது இரண்டு மயிலை காளை கன்றுகளுடைய பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோமுங்க. இரண்டுமே நல்ல குவாலிட்டியான கன்றுகள்ங்க. முதல் கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வயிறு தொங்கல் கிடையாதுங்க. புறவி ஏத்தம் இருக்குது, வால் இறக்கம் இருக்குது. நல்ல ஸ்பீடு இருக்கக்கூடிய தரமான காளை கன்று. உங்களுக்கு காங்கைங்கன்று வேணும், காளைக்கன்று வேணும், சுழி சுத்தமாக நல்ல குணவனத்தில் குவாலிட்டியான கன்னாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்ங்க. காங்கைங்கன்று, மயிலக்கன்று, ஒரு எட்டு மாதமான கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. பயங்கர படபடப்புங்க, நல்ல கால் ஊக்கம்ங்க. விற்பனை விலை பதினேழாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான மயில கன்று, காளை கன்றுங்க. இந்த கன்றும் நல்ல படபடப்புங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு டு எட்டு மாதம் இருக்குங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, தாடை அளவான தாடைங்க. நல்ல படபடப்பான கன்று. விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய்ங்க. ஏழு டு எட்டு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல படபடப்பான கன்றுங்க. வண்டிக்கு, உழவுக்கு, ரேஸுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு, வடமஞ்சு விரட்டுக்கு, எருதாட்டத்துக்கு என்ன பயன்பாட்டுக்கு வேணுனாலும் கண்ணை தயார் பண்ணிக்க முடியும். பேர் சொல்கிற மாதிரி நல்ல குவாலிட்டியான கண்ணாக வந்து சேருங்க. விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம வீடியோக்களை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.